ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நேற்று சாணக்கியா டிவியில் நம்ம Congress தலைவர் செல்வ பெருந்தகை வந்து நம்ம பாண்டே அவர்கள், ரங்கராஜ பாண்டே அவர்கள் வந்து பேட்டி எடுத்திருப்பாரு. அதில் பல உண்மைக்கு புறம்பான அவதூறு கருத்துக்களை எல்லாம் நம்ம செல்வ பெருந்தகை வந்து அந்த சாணக்கியா டிவி இன்டர்வியூவில் வந்து பேசியிருப்பாரு. அதற்கு பாண்டே அவர்களே அந்த இன்டர்வியூவில் தரமான பதிலடி கொடுத்தாலும், ஆனால் அதற்கு பாஜகவுடைய முக்கிய தலைவர்கள் ஒருவரான வினோஜ் பி செல்வம் நாக்கை பிடுங்கும் அளவிற்கு கிழித்து தொங்க விட்டு ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. அதாவது வினோஜ் பி செல்வம் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக பாஜக குறித்து ஆதாரமற்ற அவதூறான கருத்துக்களை சாணக்கியா டிவி நேர்காணலில் தெரிவித்த செல்வ பெருந்தகை அவர்களை வன்மையாக கண்டிக்கிறேன். வேட்டி கிழிப்பு சம்பவங்களுக்கு பெயர் போன ஒரு வாட்ஸ்அப் குரூப் அட்மினாக இருந்து கொண்டு தமிழக பாஜக தலைமை குறித்து பேச என்ன தகுதி இருக்கிறது உங்களுக்கு அப்படின்னு வினோஜ் பி செல்வம் அவர்கள் நம்ம செல்வ பெருந்தகையை கிழித்து தொங்க விட்டுருக்காரு. அதாவது உண்மையிலுமே Congress கட்சியை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப், வாட்ஸ்அப் அட்மின் மாதிரி தான் நம்ம செல்வ பெருந்தகை இருக்காரு. அது வந்து நீங்க பாத்தீங்கன்னா திமுக கூட கூட்டணி வைத்துக் கொண்டு ஒரு சில தொகுதிகளில் வெற்றி பெற்று நாங்களும் பெரிய கட்சின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க தனியா களத்துல நின்னாங்கன்னா எல்லா தொகுதியிலையும் டெபாசிட்டு முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு ஐயாயிரம் ஓட்டு பத்தாயிரம் ஓட்டு கூட Congress உக்கு எவனும் ஓட்டு போட மாட்டான். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு அடிமட்ட லெவலில் தான் Congress போயிடுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு கட்சியாக Congress கட்சியை தமிழக மக்கள் மட்டும் இல்லை இந்திய மக்களே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட ஒரு டுபாக்கூர் Congress கட்சியினுடைய மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து தமிழக பாஜகவை விமர்சனம் பண்ணுவதற்கு ஒரு தகுதி வேண்டும், அந்த தகுதி செல்வ பெருந்தகைக்கு கிடையாது அப்படிங்கிற வினோஜ் பி செல்வம் அவர்கள் தரமான ஒரு பதிலடி கொடுத்து கிழித்து தொங்க விட்டுருக்காரு. கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you friends.